அளவு நீங்கள் எப்பொழுதும் எடுக்கிற மாதிரி தான். இதுவும் உங்களுக்கு புரியலைன்னா நான் சொல்கிறேன். இப்போ பதினாலு இன்ச்சு நம்ம வச்சுருக்கோம் அப்படின்னா நீங்கள் எப்பயுமே நார்மல் நார்மல் ப்ளவுஸுக்கும் சரி, ஒரு கிராஸ் கட்டிங்கும் சரி, இந்த கட்டுவரைக்கும் சரி சரி இந்த வளைவு நீங்கள் எப்படி எடுக்கணும் அப்படின்னா இங்கே பாருங்கள், இந்த பதினாலு இன்ச்லேருந்து நீங்கள் ஒரு இன்ச்சு சென்டர் பாயிண்ட் பாருங்கள், இந்த ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த ஒரு இன்ச்சு சென்டரில் மார்க் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இந்த ஐப்பட்டி பக்கம் வர்ற இந்த வளைவு ரெண்டரை இன்ச்சு நீங்கள் கரெக்டாக ரெண்டரை இன்ச்சு வச்சுக்கோங்க. இங்கே ரெண்டரை இன்ச்சு வச்சுக்கோங்க. அதே அளவை இந்த இடத்துல பாருங்கள், ரெண்டரை இன்ச்சு இங்கே வச்சுக்கோங்க. இங்கேயும் ரெண்டரை, இங்கேயும் ரெண்டரை, இங்கே ஒரு இன்ச்சு வச்சுக்கோங்க. இதை இந்த மூணு புள்ளியும் நீங்கள் டாட் போட்டு அழகாக சேர்த்துருங்க. இந்த வளைவு நீங்கள் இந்த அளவில் எடுத்து பாருங்கள். எந்த ஹைட்டாக இருந்தாலும் இங்கே ஒரு இன்ச்சும் இங்கே ரெண்டரை இன்ச்சும் நீங்கள் தள்ளி எடுக்கும்போது, அதாவது ஒரு உயரத்தில் மூணில் ஒரு நாலில் ஒரு பகுதி பட்டியோட அளவு நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்து பாருங்கள். ப்ளவுஸ் வந்து உங்களுக்கு ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும். நீங்கள் இந்த அளவை எடுத்த அப்புறமா நீங்கள் இதை மார்க் பண்ணிக்கலாம்.